அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு பார்வையாளர்களே, சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலில் உள்ள ஷீலோ நகரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. இது உலகளாவிய புதிய விவாதத்திற்கு தீப்பொறியை ஏற்படுத்தியது. ஒரு சிவப்பு மாடு மத சடங்கின் ஒரு பகுதியாக எரிக்கப்பட்டது. ஆனால் இது வெறும் விலங்கு பலியல்ல, இது பல மத புராணங்களுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான தருணமாகும். இந்த மாடு ரெட் ஹைஃபர் என்று அழைக்கப்படுகிறது. யூத பாரம்பரியத்தின்படி இந்த மாட்டின் பலி இல்லாமல் மூன்றாவது கோவிலின் கட்டுமானம் சாத்தியமில்லை. அதாவது இந்த செயலால் யூதர்கள் நம்பும் மசிஹாவின் வருகைக்கும் கிறிஸ்தவ இஸ்லாமிய புராணங்களின்படி தஜ்ஜால் யுத்தம் ஹஸ்ரத் ஈசா அலைஹிசலாம் ஆகியோரின் மறு வருகைக்கும் வழிவகுக்கும் ஒரு சங்கிலி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த மாடு அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு குறிப்பாக கொண்டுவரப்பட்டது. இதன் உடலில் கருப்பு அல்லது வெள்ளை நிற முடி கூட இல்லை என்பதை உறுதிப்படுத்த பல ஆண்டுகள் இதை கண்காணித்து வந்தனர். விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள விதிகளின்படி இந்த மாடு முழுமையாக சிவப்பு நிறமாக இருக்க வேண்டும். ஒரு கறை அல்லது புள்ளி இருக்கக்கூடாது. இதற்கு ஒருபோதும் நுகம் அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடாது அல்லது பளு சுமந்திருக்கக்கூடாது. இந்த மாடு பலிக்காக கொண்டுவரப்பட்ட போது இது அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்வதாக உரிமை கோரப்பட்டது. பலி நாளில் அனைத்து ஏற்பாடுகளும் முடிக்கப்பட்டிருந்தன. மத குருக்கள் வெள்ளை உடைகளை அணிந்து சாம்பலை சேகரிக்க சிறப்பு பாத்திரங்கள் தயாரிக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு படியும் விவிலியத்தின் வழிகாட்டுதல்களின்படி மிகவும் துல்லியமாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் பலி முடிக்கப்படுவதற்கு முன்பு ஒரு முக்கிய ரபி மாட்டின் உடலில் ஒரு கருப்பு முடியை கண்டறிந்தார். இந்த ஒற்றை முடி அந்த மாட்டை புனிதமற்றதாக அறிவிக்க போதுமானதாக இருந்தது. மத விதிகளின்படி அந்த மாடு இனி பலிக்கு தகுதியற்றதாக ஆனது. இருப்பினும் அந்த மாடு எரிக்கப்பட்டது. அது முழுமையாக தீயில் எரியப்பட்டு அதன் சாம்பல் பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டது. இந்த செயலை ரிகர்சல் என்று விவரிக்கப்பட்டது. அதாவது இது உண்மையான பலியல்ல, மாறாக ஒரு பயிற்சியாகுமானால் உண்மையான பலியில் பின்பற்றப்பட வேண்டிய அனைத்து சடங்குகளும் இதில் பின்பற்றப்பட்டன. அன்பு நண்பர்களே, ஒரு ரிஹர்சல் கூட இவ்வளவு முழுமையாகவும் புனிதமாகவும் ஒழுங்காகவும் இருந்தால் உண்மையான நிகழ்வு எவ்வளவு அருகில் இருக்கிறது என்பதை ஊகிக்க கடினமல்ல. இந்த ரிஹர்சல் உண்மையில் ஒரு அமைதியான அறிவிப்பாகும். உலகெங்கிலும் உள்ள யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் மற்றும் அரசியல் தலைவர்களுக்கு ஒரு செய்தி அனுப்பப்பட்டது. நாங்கள் தயாராக உள்ளோம், இனி காலத்தின் காத்திருப்பு மட்டுமே. ரிஹர்சலுக்கு பிறகு மத சாம்பல் பாதுகாப்பாக வைக்கப்பட சிறப்பு பாத்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. விவிலியத்தின் வழிகாட்டுதல்களின் படிகோவில் கட்டுமானத்திற்கு முன்பு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு கருவி, உடை மற்றும் தொழிலாளியும் இந்த சாம்பலால் புனிதப்படுத்தப்பட வேண்டும்.
சாம்பலை தண்ணீரில் கலந்து ஒரு கரைசல் தயாரிக்கப்பட்டு கோவிலில் பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் அதில் கழுவப்படும். இந்த சாம்பல் இல்லாமல் கோவிலின் அடித்தளம் கூட கட்ட முடியாது. இவை அனைத்தும் வெறும் மத சடங்கு மட்டுமல்ல, ஒரு உத்தி நிறைந்த நிகழ்ச்சியாகவும் இருந்தது. கேமராக்களுக்கு முன் எரிக்கப்பட்ட மாடு, சிறப்பு உடைகள், பாரம்பரிய மந்திரங்கள், உயர்ந்து எரியும் தீ, இவை அனைத்தும் ஒரு மக்களின் கனவை நனவாக்குவதற்கான ஏற்பாடுகளின் அறிவிப்பாக இருந்தது. ஊடகங்கள், அரசியல், மதம் இந்த நிமிடத்தில் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த சாம்பல் இப்போது புனித பொருட்களை மட்டுமல்ல, உலகளாவிய கதையையும் புனிதப்படுத்துகிறது. அன்பு நண்பர்களே, இந்த கோவில் ஜெருசலேமில் கட்டப்பட வேண்டும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், கோவிலின் அடித்தளம் கட்டப்பட வேண்டிய இடத்தில் இன்று முஸ்லிம்களின் மூன்றாவது புனித ஆலயமான அல் அக்ஸா மஸ்ஜித் உள்ளது. முஸ்லிம்களின் முதல் கிப்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிராஜின் தொடக்கம், பாலஸ்தீனியர்களின் ஆன்மீக அடையாளம் இதுதான் அந்த இடம். யூதர்கள் இந்த இடத்தில் கோவில் கட்ட விரும்புகின்றனர். ஒரு பிரிவு யூதரபிகள் தெளிவாக கூறுகின்றனர், அல் அக்ஸா மஸ்ஜித் அகற்றப்பட்டு கோவில் கட்டப்பட வேண்டும் என்று. ஆனால் மற்றொரு பிரிவு கூறுகிறது, உண்மையான இடம் மஸ்ஜித்திலிருந்து சற்று தொலைவில் இப்போது மூடப்பட்ட ஒரு கதவுக்கு முன்பாக உள்ளது. அங்கு முஸ்லிம்கள் ஒரு கல்லறையை கட்டியுள்ளனர். இந்த கதவு மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றனர். இதனால் மசிஹாவின் பெயரில் யாரும் அங்கு நுழைய முடியாது. ஆனால் ரபிகளின் பதிலும் தெளிவாக உள்ளது. அவர்கள் கூறுகின்றனர், மசிஹா மிகவும் புனிதமானவராக இருப்பார், கல்லறை கூட அவரது காலடிகளால் புனிதப்படுத்தப்படும். இந்த வாக்கியம் இந்த விஷயத்தை விசுவாசத்திலிருந்து ஒரு மோதலுக்கு மாற்றியுள்ளது. இனி இது வெறும் மத விஷயம் மட்டுமல்ல, இது ஒரு அரசியல், புவியியல், ஒருவேளை இராணுவ மோதலாக மாறியுள்ளது. இஸ்ரேல் கோவில் கட்டுமானத்தை தொடங்கினால் உலகில் ஒரு புதிய பதற்றம் உருவாகலாம். முஸ்லிம்கள் இதை தங்கள் ஆன்மீக எல்லைகளின் மீறலாக கருதுவார்கள். அதே நேரத்தில் யூதர்கள் இதை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் புராணத்தின் நிறைவேற்றமாக கருதுவார்கள். அன்பு நண்பர்களே, இதற்கு மேலாக இந்த புராணத்தை நிறைவேற்ற டொனால்டு ட்ரம்பும் தீவிரமாக பங்கேற்கிறார் என்பதை மனதில் வைத்திருங்கள். ட்ரம்பின் அதிபர் காலத்தில் ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரித்தது வெறும் ராஜதந்திர முடிவு மட்டுமல்ல, அது ஒரு மத ஆதரவாக இருந்தது. பின்னர் ட்ரம்ப் தெளிவாக அறிவித்தார், மூன்றாவது கோவிலின் கட்டுமானத்தில் இஸ்ரேலுக்கு உதவுவேன் என்று. இந்த அறிவிப்பு உலகத்திற்கு முன் ஒரு கேள்வியை எழுப்புகிறது. மதச்சார்பற்றதாக உரிமை கோரும் ஒரு உலகளாவிய சக்தி ஒரு குறிப்பிட்ட மத அஜெண்டாவை முன்னெடுக்கிறதா? அடுத்து இலோன் மஸ்காய் பற்றி பேசுவோம். புத்திசாலித்தனமான இயந்திரங்கள் மற்றும் மனித மூளையில் சிப் பொருத்துதல் போன்ற திட்டங்களில் பணியாற்றும் இந்த நபரும் ஒரு புதிய கடவுள் அல்லது மனித மீட்பரின் வருகையில் நம்பிக்கை கொண்டவர். யூதர்கள் இந்த மீட்பரை மசிஹா என்று அழைக்கும்போது முஸ்லிம்கள் அவரை தஜ்ஜால் என்று அறிவார்கள். எல்லா முக்கிய மதங்களிலும் இந்த ஆளுமை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்று மதங்களும் ஒரே விஷயத்தில் ஒத்துப்போகின்றன. இந்த நபர் மக்களை ஏமாற்றுவார், வலிமையானவராக இருப்பார், ஒரு புதிய ஒழுங்கை நிறுவுவார். விவிலியத்திலும் குரானிலும் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளபடி இந்த நேரத்தில் உலகம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படும்.
இஸ்லாமிய பாரம்பரியத்தின் படி தஜ்ஜாலுக்கு ஒரு கண் மட்டுமே இருக்கும். அவர் மந்திரம் அல்லது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களை கண்மூடித்தனமாக பின்பற்றுபவர்களாக மாற்றுவார். நோயாளிகளை குணப்படுத்துவார், இறந்தவர்களை உயிருடன் காண்பிப்பார்தான் தான் கடவுள் என்று மக்களிடம் கூறுவார். முஸ்லிம்களின் நம்பிக்கையின்படி தஜ்ஜால் உலகம் முழுவதும் பயணிப்பாரானால் மக்காவும் மதீனாவும் அவரது செல்வாக்கிலிருந்து பாதுகாப்பாக இருக்கும். அங்கு அவரால் ஒருபோதும் நுழைய முடியாது. கிறிஸ்தவ நம்பிக்கை கூறுகிறது, இந்த நபர் ஜெருசலேமில் உள்ள அந்த கோவிலில் அமர்ந்து தன்னை கடவுளாக அறிவிப்பார். அதனால்தான் மூன்றாவது கோவில் தஜ்ஜாலுக்கு ஒரு சிம்மாசனமாக மாறுகிறது. அன்பு நண்பர்களையெல்லாம் இதுவரை ஒரே திசையில் நகர்கிறது என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? பலி நடந்துவிட்டது. அது ரிகர்சல் என்று அழைக்கப்பட்டாலும் சாம்பல் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. தொழிலாளிகளும் புரோகிதர்களும் தயாராகி விட்டனர். கோவிலினிடம் தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. அரசியல் ஆதரவு பெறப்பட்டுவிட்டது. உலகம் அமைதியாக உள்ளது. இனி கேள்வி தஜ்ஜால் எப்போது வருவார் என்பது அல்ல. கேள்வி இதுதான்: நாம் ஏற்கனவே அந்த காலகட்டத்தில் நுழைந்து விட்டோமா? அப்படியானால் அடுத்த கட்டம் என்ன? அது ஹஸ்ரத் ஈசா அலைஹிசலாம் அவர்களின் மறுவருகை. இஸ்லாமிய ஹதீஸ்களும் கிறிஸ்தவ புராணங்களும் கூறுவது, ஹஸ்ரத் ஈசா தமாஸ்கஸின் கிழக்கு பகுதியில் ஒரு வெள்ளை மினாரத்தில் இறங்குவார் என்று. அவர் மஞ்சள் உடை அணிந்திருப்பார். இரண்டு மலக்குகளின் இறக்கைகளில் அவரது கைகள் இருக்கும். அவர் பூமியில் நீதி, உண்மை, சமாதானத்தை நிலைநாட்ட வருவார். அவர் தஜ்ஜாலை வதம் செய்வார். மனிதநேயத்தை, மதச்சார்பின்மை, வலிமை, ஏமாற்றுதல் ஆகியவற்றின் பிடியில் இருக்கும் பொய்யின் சங்கிலியிலிருந்து உலகத்தை விடுவிப்பார். அது உலகின் கண்கள் திறக்கப்படும் தருணமாக இருக்கும். ஆனால் அப்போதைக்கு விழித்தவர்களுக்கு மட்டுமே. அன்பு நண்பர்களே, இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது இது வெறும் தகவல் அல்லது ஆராய்ச்சி மட்டுமல்ல. இது ஒரு ஆன்மீக எச்சரிக்கை. எனவே இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சமூக ஊடகங்களில் பரப்புங்கள். கருத்து தெரிவியுங்கள். உங்கள் கண்கள் திறந்திருக்கிறதா என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உலகம் இப்போது வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கண்களை மூடியிருப்பவர்கள் பலவற்றை இழக்க நேரிடும். இது உங்கள் நேரம், சிந்திக்க, விழிக்க, உண்மையுடன் நிற்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களைச் சுற்றியுள்ளவர்களையும் பிரியமானவர்களையும் அதிகம் கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை பாதுகாக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வர்ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.